இந்த கல்லூரி பட்டமேற்பு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று எனது அருமை நண்பர் மாரிமுத்து அவர்கள் கேட்டபொழுது உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் இந்த கல்லூரி வசதி குறைந்தவர்கள் அதிகமாக இருக்கின்ற ஒரு பகுதியில், வாய்ப்பு மறுக்கப்பட்டு இருந்த சமூக பிரிவினர் அதிகமாக இருக்கின்ற ஒரு பகுதியில் ஒரு நல்ல சீரிய நோக்கத்தோடு துவக்கப்பட்ட உயர்கல்வி நிறுவனம். அத்தகைய நிறுவனத்தின் ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்பது என்பது மக்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு ஒப்பாகும் என்று நினைத்தேன். ஆகவே இந்த நிகழ்வில் பங்கேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். தனது உரையை துவக்க என்ற பொழுது மாரிமுத்து அவர்கள் ஒரு குறளை உங்களுக்கு சொன்னார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையா. இந்த குறளை சொல்ல வேண்டிய அவசியம் என்னவென்றால், பிறப்புக்கும் நம் அனைவருக்கும், ஆனாலும் நம்மில் பெருமளவிற்கான பெரிய அளவிலான சமூக பிரிவினருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது, கல்வி வாய்ப்பு மறுக்கப்பட்டு இருந்தது. ஒரு சமத்துவத்தை அடைய வேண்டுமென்றால் அதற்கு கல்வி ஒரு கருவியாக இருக்க வேண்டும். அந்த கருவியாக கல்வியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வீர்கள். வாய்ப்பு தந்திருக்கிறது. கல்வி என்பது சமத்துவத்திற்கான ஒரு படிக்கல் என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது இன்றைய நிகழ்ச்சி என்பது வெறும் கல்வி குறியீடு அல்ல. கல்வி என்பதற்கும் உயர்கல்வி என்பதற்கும் ஒரு சிறிய வேறுபாடு உண்டு. எண்ணும் எழுத்தும் கல்வி அல்ல, கல்விக்கான கருவிகள். ஆனால் கல்வி பெறாதவர்களெல்லாம் அறிவற்றவர்களா என்றால் அப்படி அல்ல. முறைப்படுத்தப்படுகின்ற அறிவு. இங்கே உயர்கல்வி என்று சொல்லப்படுவது உயர் நோக்கங்களுக்கு, உயர் பதவிகளுக்கு, அதிகார பங்கீட்டிற்கு, அரசின் பெருமைக்கு நீங்கள் தகுதியானவர்களா என்பதை தீர்மானிக்கின்ற அந்த ஒரு கல்வி நிலைதான் உயர்கல்வி என்பது. நாட்டில் பல இடங்களில் திண்ணை பள்ளிக்கூடங்கள் இருந்திருக்கின்றன. படித்தவர்களெல்லாம் பட்டதாரிகளாவது இல்லை. படிப்பாளிகள் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள், பெரும் புலவர்கள் என்று பெருமைப்படுத்தப்படுவார்கள், பொற்கிழியும் வழங்கப்படும். ஆனால் அத்தகைய இயல்பான படிப்பாளிகள், கல்வியாளர்கள் பெரும் பதவிகளுக்கு அவர்களை தேர்ந்தெடுப்பது கிடையாது. அரசின் ஆலோசகராக, செயலராக, அமைச்சராக அவர்களை பரிந்துரைப்பது கிடையாது. அதற்கு எல்லாம் ஒரு தனி தகுதி வைத்திருந்தார்கள். முன்னர் அந்த தகுதி என்பது சமஸ்கிருத அந்த வேத ஸ்மிருதிகளில் உங்களுக்குள்ள அந்த ஞானம் என்பதாக சொன்னார்கள். சமஸ்கிருத கல்வி மட்டும்தான் உயர்கல்வி. இந்த நாட்டிலே உள்ள தமிழ் கல்வி என்பது வெறும் கல்வி. ஆகவே உங்களை உயர் பதவிக்கு நீங்கள் தகுதி படைத்தவர்களாக கருத வேண்டும் என்றால் சம்ஸ்கிருத ஞானம் பெற்றிருக்க வேண்டும். சம்ஸ்கிருத ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமே என்றால் முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு சமூக தடைகள் இருந்தன. அதனால் இந்த அதிகார மையங்களில், பதவிகளில், விருதுகளில் ஒரு சிறு பிரிவு மட்டும் அனுபவித்துக் கொண்டு வந்தார்கள். உழைக்கும் மக்களது வாரிசுகள் இந்த வாய்ப்பு இல்லாதவர்களாக, மறுக்கப்பட்டவர்களாக வாடிக்கொண்டு இருந்தார்கள். உயர்கல்வி என்பது ஆளுகின்ற நிலை. இந்த சூழலில் எந்த கல்வி உயர்கல்வி என்பது முக்கியம். அந்த உயர்கல்வி என்பது உங்களை பெரும் பதவிகளுக்கு தகுதியாக்குகின்றது, பெரும் வாய்ப்புகளுக்கு தகுதியாக்குகின்றது. ஆகவே இது சாதாரண கல்வி அல்ல, இது உயர்கல்வி. உயர்கல்வி என்பது உயர்ந்த மட்டத்தில் பிறருடன் உங்களை சமன்படுத்துகின்ற கருவியாக உயர்கல்வி இருக்க வேண்டும். 3 ஆண்டு படித்தீர்கள், படிப்பாளிகள். அதன் விளைவாக இன்று பட்டதாரிகள், படிப்பாளி பட்டதாரியாக மாறுகின்ற சூழல். உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் இது முடிவா என்றால் அல்ல, இது முடிவல்ல, துவக்கம்தான். உண்மையில் படிப்பிற்கு பட்டத்திற்கு பிறகுதான் உங்களை சிந்தனையாளர்களாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். படித்தவற்றை சிந்தனை செய்து பார்க்க வேண்டும், அவற்றை விமர்சனம் செய்து பார்க்க வேண்டும். நீங்கள் அறிவாளிகளாக மாறப்போவது என்பது இந்த பட்டத்திற்கு பிறகு என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ராமானுஜம் பட்டத்தை பெற்று அறிவாளியாகவில்லை, பட்டத்திற்கு பிறகு அவர் அறிவாளி ஆகின்றார். பட்டத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு பொறுப்பு அதிகம். இதுவரையில் தேர்வுக்காக படித்தீர்கள், இனிமேல் அறிவிற்காக அதிகமாக படிக்கப் போகின்றீர்கள். உங்கள் சுய சிந்தனையை பயன்படுத்தப் போகின்றீர்கள். சிந்தனையை தூண்டுவிக்கின்ற ஒரு கருவியாக உங்கள் பட்ட படிப்பும் பட்டமும் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். உங்கள் பொறுப்பினை உணர்ந்து கொள்ளுங்கள். இனிமேல்தான் நீங்கள் சாதனையாளர்களாக மாற வேண்டியிருக்கிறது. பொறுப்புகள் கூடுகின்றன. இது ஒன்று. மற்றொன்று, இங்கே இருப்பவர்கள் பெரும்பாலோர் மகளிர், பெண்கள். பெருமகிழ்ச்சி தருகிறது. உயர்கல்விக்கான வாய்ப்பு என்பது மிக இயல்பாக வந்துவிடவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பெண்களுக்கு கல்வி மறுப்பதற்காக எத்துணை சாஸ்திரங்கள் பயன்படுத்தப்பட்டன, எத்துணை சம்பிரதாயங்கள் கோரப்பட்டன, எத்துணை சமூக தடைகள் உருவாக்கப்பட்டன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ambedkar அவர்கள் பெண்களுக்கு 10 அறிவுரைகள் கூறினார். 10 அறிவுரைகள் மிக முக்கியமானது. திருமணத்திற்கு அவசரப்படாதீர்கள். திருமணம் செய்வது வாழ்க்கையின் நோக்கமாக, இறுதி லட்சியமாக இருப்பது அல்ல. அதற்கு முன்னால் நீங்கள் கல்வியில் தேர்ச்சி பெற வேண்டும். உங்கள் வாழ்க்கையை நடத்துகின்ற அளவுக்கு திறன் பெற வேண்டும். நீங்களும் பிறருடன் போட்டியிட்டு கொண்டு பெரும் பெரும் பதவிகளில், பொறுப்புகளில் அமர வேண்டும். வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு தலைவர்களாக இருக்க வேண்டும். அதுதான் முதன்மை நோக்கம். திருமணத்திற்கு அவசரப்படுத்துவது என்பது நமது சம்பிரதாயம். பெற்றோர்கள் நினைப்பார்கள், காலாகாலத்தில் பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சா பொறுப்பு முடிஞ்சுன்னு நினைப்பாங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நமது ஸ்மிருதிகளில் என்ன கூறப்பட்டிருக்கிறது? பெண் குழந்தை பிறந்தால் அது மிக பாவமான விஷயம், வருத்தப்பட வேண்டிய விஷயம். அந்த பெண் பூப்பு அடைவதற்கு முன்னால் அந்த பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். பெண் பக்குவப்படும் முன்னால் திருமணம் செய்து வைத்தாக வேண்டும். ஏன் இந்த ஒரு நெறியை நம்மிடம் புகுத்தினார்கள்? நீங்கள் கல்வி பெறக்கூடாது என்பதற்காக. கல்வி பெற்றுவிட்டால் ஒரு செல்ஃப் அசர்ஷன், என்னால் முடியும், எங்களுக்கும் சிந்தனை உண்டு, எங்களுக்கும் ஆற்றல் உண்டு என்ற ஒரு தன்னம்பிக்கையை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை என்றுமே ஒரு அடியாளாக கருதுகின்ற ஆண் வர்க்கத்திற்கு அதை இடையூறாக போய்விடும். ஆகவே பெண்ணை 7 வயதுக்கு முன், 8 வயதுக்கு முன் திருமணம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒன்று நமது தர்மமாக இருந்தது. அந்த தர்மத்தின் அடிப்படையில் எத்துணை பால்ய விவாகங்கள், குழந்தை மணங்கள் இந்த நாட்டிலே நடந்தன. இனியும் சொல்லப்போனால் ஒரு 100 ஆண்டுக்கு முன்னால் பெண்ணின் திருமண வயது என்று பார்க்கின்ற பொழுது 6, 7 என்று இருந்தது. 6 வயது குழந்தை ஒரு மனைவியாக்கப்படுகின்றாள். 7வது வயதில் அந்த குழந்தை விதவையாக்கப்படுகின்றாள். ஒன்று உடன்கட்டை ஏற்றப்படுகின்றாள், அல்லது தலையை மடித்து கொண்டு தொழுவத்தில் வாழ்வதற்கு கட்டாயப்படுத்தப்படுகின்றாள். பெண்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள் அனைத்து நாடுகளிலும் உண்டு. ஆனால் இந்தியாவில் இழைக்கப்பட்ட கொடுமையை போன்று வேறு எங்கும் நிகழ்ந்தது கிடையாது. அந்த பெண்கள் அதற்கு இணங்கி போனார்கள். கணவன் இறந்தால் பெண்களை தானாக சிதையில் விழுந்து இறப்பது உண்டு. தங்கள் கடமை என்று நினைத்தார்கள். தங்களை ஏன் சம மனிதர் என்று அவர்கள் நினைக்கவில்லை.
பண்பாடு மரபு என்ற பெயரில் ஒரு இழிவு நிலைக்கு தங்களை இணக்கமாக மாற்றிக்கொண்டார்கள். ஆனால் இந்த கல்வி உங்களை முழுமையான மனிதராக மாற்ற வேண்டும். உங்களுக்கு ஆண்களைப் போல கல்வி கற்கின்ற உரிமை முழுமையாக உண்டு. உங்களுக்கு ஆண் பிள்ளைகளைப் போல ஒரு பொருளாதார நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய உரிமை முழுமையாக உண்டு. நீங்கள் வாழ்க்கையில் திருமணம் தேவை, அது வேறு விஷயம். ஒரு ஆண் பெண் இணைவில் தான் உலகம் இருக்கிறது. ஆனால் ஒருவருக்கு துணையாக நீங்கள் இருந்து விடாதீர்கள், இணையாக இருக்க வேண்டும். அந்த இணையாக இருப்பதற்கு தன்னம்பிக்கை இருக்க வேண்டும். படிப்பு உங்களுக்கு தன்னம்பிக்கை தராவிட்டால் பிறகு நீங்கள் மனித பிறவி என்று எப்படி சொல்ல முடியும்? தன்னம்பிக்கை வேண்டும். பிறருக்கு நாங்கள் இணையானவர்கள் நினைக்க வேண்டும். இதை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டோம் என்பது பெரும்பாலானவர்களுக்கு புரிவது இல்லை. உங்களுக்கு இந்த கல்வி வாய்ப்பு தானாக வந்தது அல்ல. இதற்காக பல போராட்டங்கள் நடந்திருக்கின்றன, பல தடியடிகள் நடந்திருக்கின்றன. ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் என்பவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பெண் கல்விக்கு வித்திட்டவர்கள் அவர் ஒருவர். அந்த வித்யாசாகர் பெண் குழந்தைகளுக்கு கல்வி வேண்டும் என்று நினைத்தார். அனைத்து குழந்தையும் என்று முதலில் பார்க்கவில்லை. அவர் அப்பொழுது தன் இன பெண்களுக்கு, பிராமண குலத்து பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். கல்வி கொடுப்பதற்கு பள்ளிகள் வேண்டும். அரசாங்கத்தை நாடினார். அரசாங்கத்திடம் இந்த தேசிய தலைவர்கள் ஒன்றை எச்சரித்தார்கள். பெண்ணுக்கு கல்வி வேண்டுமா வேண்டாமா என்பது எங்களது பண்பாட்டு பிரச்சனை. ஆங்கில அரசு தலையிடக்கூடாது. பெண் கல்விக்காக நீங்கள் எந்த ஒரு முனைப்பையும் காட்டக்கூடாது என்று எச்சரித்தார்கள். ஆகவே இந்தியாவை ஆண்டு கொண்டிருந்த ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், உங்கள் சமூக விஷயங்களில், உங்களது மரபு சம்பந்தமான விஷயங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம். பெண்ணுக்கு கல்வி தேவை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். எங்கள் நாட்டில் கொடுப்பது உண்டு. உங்கள் நாட்டில் கொடுக்க வேண்டும் என்றால் அதை உங்கள் மக்கள் தீர்மானிக்க வேண்டும், நாங்கள் தீர்மானிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். அப்பொழுதுதான் டல்ஹௌசியின் உதவியாளராக இருந்த பெத்தூன் என்பவர், ஜேம்ஸ் ட்ரிங்க்வாட்டர் பெத்தூன் என்ற அதிகாரி, அவர் சொன்னார், இந்தியாவில் மட்டும் பெண்கள் ஏன் படிக்காத மூடர்களாக இருக்க வேண்டுமா? ஏன் ஆரம்பிக்கக்கூடாது? அரசு தலையிடவில்லை, ஆனால் நான் முன்வருகிறேன். அவர் தனது சொத்துக்களை எல்லாம் பெண் கல்விக்காக மாற்றி வைத்து தனி கட்டிடங்களை கட்டி அதற்காக ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகரை அழைத்தார். அவர் சொன்னார், வித்யாசாகர் என்பவர், வித்யாசாகர் என்பது பட்டம், அன்றைய கல்வி பட்டம், சமஸ்கிருத கல்வியில் பட்டம் பெற்றவர். அவரிடம் சொன்னார், வேதத்தில் எங்கேயாவது பெண் கல்வி பெற்றதாக தகவல் இருந்தால் அதை நீங்கள் கொண்டு வாங்க, அதை வச்சுட்டு இந்த பெண் குழந்தைகளை வந்து பள்ளிக்கு அனுப்ப சொல்லி கேட்போன்னார். அவர் அப்படி ஒன்று ரெண்டு செய்திகளை திரட்டி வந்தார். அன்றைய காலத்தில் அந்த செய்தியை மாட்டு வண்டியில் இதை ஒட்டி ஒவ்வொரு வீடு வீடாக சென்று சம்பிரதாயம் சாஸ்திரமும் மறுக்கவில்லை. உங்கள் குழந்தைகளை நீங்கள் எங்கள் பள்ளிக்கு அனுப்புங்கள், பெத்தூன் பள்ளிக்கு அனுப்புங்கள் என்று அவர் பல மாதங்கள் கெஞ்சிய பிறகு 6 பெண் குழந்தைகளை பெற்றோர்கள் அனுப்ப முன்வந்தார்கள். ஆனால் நிபந்தனைகள், அந்த பள்ளியில் ஆண்கள் வரக்கூடாது, அந்த பள்ளியில் கிறிஸ்துவ மத பிரச்சாரம் இருக்கக்கூடாது, அவர்களது பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் வேண்டும். பெத்தூன் அத்தனையும் ஏற்றுக்கொண்டார். ஒரு ஆண் கூட அந்த வளாகத்தில் நுழைய மாட்டார், ஒரு பைபிள் கூட அந்த வளாகத்தில் இருக்காது என்று சொல்லி இவர் காலையில் அந்த வண்டியை, மாட்டு வண்டியை ஒவ்வொரு வீட்டுக்கு அனுப்பி அந்த பெண் குழந்தைகளை கொண்டு வந்து பள்ளியில் சேர்த்து மாலையில் வகுப்பு முடிந்த பிறகு அந்த பெண் குழந்தைகளை பெற்றோர்களிடம் விட்டு வந்தார். அந்த பள்ளி பழுதடைந்து கிடந்த பொழுது மழையின் காரணமாக அந்த பள்ளியை பார்க்க சென்ற பெத்தூன் மழையில் சிக்கிக்கொண்டு நாம் சொல்லுகின்ற இன்ஃப்ளூயன்சா அந்த ஜுரத்தால் பாதிக்கப்பட்டு மரணமடைந்தார். மரண தருவாயில் அவரை பார்ப்பதற்கு டல்ஹௌசி வருகின்றார், அவரது மனைவியாரும் வருகின்றார். அருகில் ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகர் இருக்கின்றார். அவரிடம் கேட்கின்றார்கள், நாங்கள் வருந்துகின்ற உங்கள் நிலையை கண்டு உங்களது இறுதி ஆசை என்று ஏதாவது உண்டா என்று கேட்கின்றார். அப்பொழுது அந்த பெத்தூன் சொல்லுகின்றார், நான் இறப்பதை பற்றி கவலைப்படவில்லை. எப்பொழுது பிறந்தோமோ இறப்பு என்பது உறுதியாகிவிட்டது, அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. ஆனால் இந்தியாவில் பெண் குழந்தைகள் படிக்க வேண்டும் என்பதற்காக பெத்தூன் பள்ளியை நான் நிறுவினேன். இதுவரையில் நான் பார்த்து கொண்டிருந்தேன், எனது ஊதியத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தேன். நான் இறந்த பிறகு அந்த பள்ளிகள் இறந்து விடக்கூடாது, அதற்காகத்தான் நான் ஏங்குகிறேன் என்று சொன்னார். அப்பொழுது டல்ஹவுசின் துணைவியார் அருகில் இருந்தார். அவர் உறுதி கூறினார், நிச்சயமாக அது நடக்காது, அந்த பள்ளிகளை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். டல்ஹவுசியும் அவர் மனைவியாரும் சொந்த பணத்தில் இருந்த பள்ளிகளை நடத்தினார்கள். அந்த பள்ளிகளில் பயின்ற பெண்களில் ஒருவர் மகேஸ்வரி, இந்தியாவின் முதலாவது முதுகலை பட்டதாரி. ஜோதிபா பூலே என்று ஒருவர் இருந்தார் பம்பாய் மாகாணத்தில். ஜோதிபா பூலே அன்றும் பெண்களுக்கு அங்கும் படிக்க தடை. தனது மனைவி சாவித்ரிபாய் பூலே என்பவரை படிக்க வைத்து தகுதிப்படுத்தி அவரது தலைமையில் ஒரு பள்ளியை ஆரம்பிக்கின்றார். அந்த பெண் குழந்தைகளுக்காக அவரது மனைவியார் சாவித்ரிபாய் பூலே இந்தியாவின் முதல் இந்திய பெண் ஆசிரியை சாவித்ரிபாய் பூலே. அந்த அம்மையார் வந்து போகிற சமயத்தில் சம்பிரதாயவாதிகள், சனாதனவாதிகள், இந்து பண்பாட்டில் ஆர்வம் கொண்டவர்கள் தெருக்கள் இருபுறமும் நின்று கொண்டு அந்த அம்மையார் மீது சாணத்தை வீசினார்கள். மனித கழிவை கூட வீசி அவரை கேவலப்படுத்தினார்கள். இருமுறை நடந்த பிறகு பூலே சொன்னார், இனிமேல் நீ போகும் பொழுது கட்டிய புடவை ஒன்றோடு போ, இனி ஒரு புடவையை பையில் வைத்துக்கொள். அங்கே சென்ற பிறகு இந்த மலினப்பட்ட உனது உடையை மாற்றிவிட்டு இந்த உடையை அணிந்து கொண்டு உன் வகுப்பை நடத்து. அப்படித்தான் மகாராஷ்டிரத்தில் பெரும் போராட்டத்திற்கு பிறகு பெண் கல்வி உதயமாயிற்று. பெண் கல்விக்காகப்பட்ட பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. உயர் ஜாதி பெண்களே கல்வி பெறுவதற்கு இவ்வளவு பாடுபட்டார்கள் என்றால், உயர் ஜாதி அல்ல பிறப்பால் இழிந்தவர்கள் என்று கூறப்படுகின்ற உழைக்கும் பிரிவின் மக்கள், பெண் மக்கள் எவ்வளவு அல்லலுற்றிருப்பார்கள் என்பதை எண்ணி பாருங்கள். இவர்களுக்கு கல்வி வாய்ப்பு வருவதற்காக பட்ட பாடுகள் கொஞ்சமல்ல, தானாக வரவில்லை. எந்த தேசிய இயக்கமும் பெண் கல்விக்காக பள்ளிகளை ஆரம்பியுங்கள் என்று கூறவில்லை. பெண் கல்விகளை பள்ளிக்கூடங்களை துவக்கியவர்கள் சமூக ஆர்வலர்கள் தான், சமூக போராளிகள் தான். அதன் மூலமாகத்தான் பெண் கல்வி இந்தியாவில் மலர்ந்தது. அப்படி வந்த சூழலில் நீங்கள் இந்த கல்விக்காக திராவிட இயக்கமும் பிற இயக்கங்களும் பொது உடைமை இயக்கம் இவையெல்லாம் நடத்திய போராட்டங்கள், பட்ட இடர்பாடுகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. பலரது போராட்டங்களின் விளைவாக இன்று நீங்கள் இங்கே பட்டதாரிகளாக இருக்கின்றீர்கள். இல்லாவிட்டால் 5-6 பேர் மட்டுமே இந்தியாவின் தலை சிறந்த அறிவாளிகள் என்று சொல்லிக் கொண்டிருப்பார்களே தவிர, அனைத்து வாய்ப்புகளும் அவர்களை செல்லுமே தவிர இது பரவலாக்கப்பட்டிருக்காது. கல்வி பரவலாக்குவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால், அந்த ஒவ்வொரு மகளிருக்கும் ஊட்டப்பட்ட உணர்வு, என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பது உங்கள் வேலை அல்ல, அது நமது பணியை சுரண்டுபவர்களது வாதம். உங்களது கடன் என்பது உங்களை சம மனிதராக ஆக்குவது. சம மனிதராக ஆக்குவதன் மூலமாக நீங்கள் உங்களுக்காக வாடுகின்றீர்கள், உங்களை சார்ந்தவர்களையும் நீங்கள் உயர்த்திவிட முடியும். நீங்கள் பிறரை நம்பி இருப்பதை விட உங்களை நம்பி பிறர் இருக்கக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். அதற்கு படிப்பு பயன்பட வேண்டும். அந்த படிப்பு உங்களுக்கு அந்த பண்பை தர வேண்டும். நீங்கள் படையில் மஞ்சள் பூசுறீங்களா, குங்குமம் பொட்டு வைக்கிறீங்களா, காலில் மெஞ்சி கட்டிக்கிறீங்களா, காலையில் கோலம் போடுறீங்களா, அதுவல்ல பெண்களிடம் நாம் எதிர்பார்ப்பது. அந்த பழமை தலையிலிருந்து விட்டு வாருங்கள். நீங்கள் கௌரவமுள்ள, திறனுள்ள, ஆற்றல் உள்ள, இந்த உலகத்திற்கு பல நன்மைகளை செய்யக்கூடிய தலைமை பண்புகளாக மாறுவதற்கு இந்த கல்விகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த உணர்வை இந்த கல்வி தராவிட்டால் இந்த கல்வி வீண் என்று பொருள், ஏட்டுக்கல்வி என்று பொருள். ஏட்டுக்கல்வியாக நீ நின்றுவிடக்கூடாது. உண்மையிலேயே வாழ்க்கை கல்வியாக மாறுவதற்கு படித்ததை நீங்கள் சிந்திக்க வேண்டும், படித்ததை நீங்கள் விமர்சனப்படுத்த வேண்டும். இந்த நாட்டில் என்ன ஒரு பெரும் சதி நடக்குதுன்னா, நம்ம குப்பங்கள் இருக்கிறவங்க, கூலி தொழிலாளிய பிள்ளைகள், மற்றவர்கள் கொல்லர்கள், மற்ற பிள்ளைகள்லாம் வர்ற சமயத்தில் அவர்களை ரசிகர்களாக மாற்றி விடுவார்கள், வெறியூட்டுவார்கள், அவர்களை மசில் பவர்னு சொல்ல அடியார்களாக மாற்றி விடுவார்கள். அவர்களை அறிவுத்தளத்தில் தலைமை பண்போடு கொண்டு வர விடுவதில்லை. திலகர் சொன்னார், அவர் அந்த காலத்தில் அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்னவர் தான் திலகர். அவர் காலத்தில் ஒரு பிரச்சனை நடந்தது. என்ன பிரச்சனைன்னா, ஒரு பெண், ஒரு குழந்தை 7 வயதில் திருமணம் செய்து வைக்கப்பட்டாள். அந்த பெண்ணுக்கு திருமணம்னா என்னன்னு தெரியாது. அந்த கணவன் வேறு. பூ பெய்த பிறகு கணவனுடன் செல்ல வேண்டும் அந்த பெண், அதான் கட்டாயம். வளர்த்த வேண்டியது அப்பாவுடைய பொறுப்பு. பூ பெய்த பிறகு கணவன் வீட்டுக்கு செல்லணும். இந்த பெண் போக மறுத்தாள். திருமணம் என்றால் என்னவென்று எனக்கு தெரியாது, என் விருப்பம் இதில் வரவில்லையே, நான் எப்படி அந்த வயது முதிர்ந்தவுடன் சென்று வாழ முடியும் என்று வாதிட்டாள். அப்பொழுது ஆங்கிலேயர்களிடம் வற்புறுத்தி, கேசவச்சந்திர சென் போன்றவர்கள் வற்புறுத்திய காரணத்தினால் பெண்ணின் திருமண வயது 10லிருந்து 12ஆக உயர்த்தப்பட்டது. திலகர் கொந்தளித்து போனார். என்ன உங்களுக்கு உரிமை இருக்கிறது எங்கள் சம்பிரதாயத்தில் தலையிடுவதற்கு? ஸ்மிருதிகள் 7 வயதில் திருமணம் செய்துக்க சொல்லுது, நீங்கள் என்ன எங்கள் வயதை உயர்த்துறதுக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த பெண் அந்த சட்ட திருத்தத்தை பயன்படுத்தி கொண்டாள். எனக்கு 12 வயதில் திருமணம் அல்ல, 7 வயதில் முடிந்து விட்டது. இப்போ வயது வந்த பிறகு திருமணம் எதற்கென்றால் உங்கள் ஒப்புதல், உங்கள் விருப்பம், உங்களது இசைவு அதில் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் திருமண வயது. எனக்கு விவரம் தெரியாத காலத்தில் திருமணம் பண்ணி வச்சாங்க, என்னை இசைவின்றி நடந்த வேறு திருமணம்னு சொல்லி அந்த சட்டத்தை பயன்படுத்தி வழக்கு தொடுத்தாள். அப்போ தேசவாதிகள்லாம் என்ன சொன்னாங்க, பண்பாட்டை மீறதா சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க. ஆனால் அந்த பெண் அந்த வழக்கில் வெற்றி பெற்றாள். அந்த பெண்ணை ஜாதி புறக்கணிப்பு செய்தார்கள், ஜாதி பிரஷ்டம்னு சொல்கிற புறக்கணிப்பு செய்தார்கள். அந்த பெண் இங்கிலாந்திற்கு சென்று மருத்துவம் படித்து திரும்பி வந்து மருத்துவராக பணியாற்றி தன் வாழ்நாளை முடித்தார். ஒரு நல்ல மருத்துவரை பெற்றோம். ஆனால் இந்த திலகர் என்ன பண்ணார்? அவர் 1918 தேர்தல் வரப்போகுதுன்னு வரத்தில் யார் தேர்தலில் நிற்கலாம், எங்களை மாதிரி படித்தவங்க, பரம்பரை பரம்பரையான வந்தவங்க எங்களை தான் நிற்கணும். ஒரு நாவிதன் பிள்ளையும் ஒரு கொல்லன் வீட்டு பிள்ளையும் ஒரு கூலி தொழிலாளி பிள்ளையும் ஒரு இது நிலத்தொழிலாளியும் வந்ததுனால என்ன பண்ண போகிறாங்க, இந்த உயர் பதவிகள் எங்களை போன்ற உரியவைன்னு சொன்னார் திலகர். அதே திலகர் இந்த வெகுமக்களை எப்படி பயன்படுத்தினார்? 1891 இந்த விநாயகர் ஊர்வலத்தை எடுத்துட்டு இவங்களெல்லாம் அடியாளாக பயன்படுத்தினார். அவங்க அடுத்தவங்களை தாக்குறது, அடுத்த கோவிலை தாக்குறது, அடுத்த மதத்தில் உள்ளவர்களை தாக்குவது அடியாளாக பயன்படுத்தினார்கள். தோழர்களே, எழுந்து வருகின்ற தலைமுறையைச் சேர்ந்த மாணவர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது. உங்களை பிறர் அடியாட்களாக மாற்றுவதற்கு, வெறியூட்டுவதற்கு நீங்கள் அனுமதித்து விடாதீர்கள். உங்கள் தலைவிதியை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். நீங்கள் அறிவாளிகளாக வர வேண்டுமே தவிர அடியாட்களாக மாறிவிடக்கூடாது. அப்படி அறிவாளிகளாக மாறுவதற்காக தான் இத்தகைய கல்விகள் தரப்படுகின்றன. நீங்கள் இந்த சமூகத்திற்கு பயன்பட வேண்டும் என்றால் பக்தர்களாக இருக்க தேவையில்லை, ரசிகர்களாக இருக்க தேவையில்லை. மனிதர்களாக இருக்க வேண்டும் என்றால், சம அறிவு சம நிலை உள்ள மனிதர்களாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் அறிவிற்கு நீங்கள் முதலிடம் கொடுங்கள், உங்கள் தன்மானத்திற்கு முதலிடம் கொடுங்கள். நாம் யாருக்கும் குடியல்லோம் என்று அப்பர் சொன்னார். நீங்கள் யாருக்கும் குடியல்ல, ஆனால் நமது குடியரசை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களிடம் இருக்கிறது. அடியார்களாக மாறி இந்த நாட்டை சிதைத்து விடாதீர்கள். அறிவாளிகளாக மலர்ந்து இந்த நாட்டை நீங்கள் பாதுகாக்க வேண்டும். நெடுங்காலம் இந்த நாடு நன்றாக இருப்பதற்கு, சமத்துவமாக இருப்பது, அனைவரும் சகோதரராக வாழ்வதற்கு, அறிவாளிகளாக வாழ்வதற்கு உங்கள் படிப்பு உங்களை பண்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த பட்டமேற்பு விழாவில் நான் உங்களுக்கு சொல்ல விரும்பும் கருத்தாக இருக்கின்றேன். நானும் முதல் தலைமுறையைச் சேர்ந்தவன். என் தந்தையாருக்கு பட்டமும் கிடையாது, படிப்பும் கிடையாது. என் தாயாருக்கு பட்டமும் கிடையாது, படிப்பும் கிடையாது. இந்த கல்வியை நான் பெறாவிட்டால், அதை உதாசீனப்படுத்தி இருந்தால் நானும் அந்த நிலைமையில் தான் இருந்திருப்பேன். அது கேவலம் என்று சொல்வதற்காக அல்ல. ஆனால் என்னை பிறர் ஆட்சி நடத்த செய்கின்றார்கள், என்னை பிறர் ஆட்டு வைக்கின்றார்கள் என்ற நிலைமையிலிருந்து நான் என்னாலும் பிறருக்கு எச்சரிக்கை விடுக்க முடியும் என்ற நிலைமை வந்திருக்கிறது அல்லவா? அந்த ஒரு செல்ஃப் அசர்ஷன் என்று சொல்லப்படுகின்ற சூழலுக்கு உங்களை மாற்றிக்கொள்வதற்கு படிப்பு பயன்பட வேண்டும். இது வாராது போல் வந்த மாமணி. உங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு என்பது வாராது போல் வந்த மாமணி. இதன் பயன் என்பது இனிமேல் தான் தெரிய போகிறது. பட்டம் பெற்ற பிறகுதான் நீங்கள் படிப்பாளிகளாக இருந்து பட்டதாரிகளாக நீங்கள் அறிவாளிகளாக சிந்தனையாளர்களாக மாறப்போகின்றீர்கள். அப்படி மாறுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு. அதை சிந்தி.